தேவனாக, விவேகத்தில் சுபாஷ் சந்திர போஸாக, குடையில் ஐயா முத்துராமலிங்க தேவராக இந்த விழாவின் கதாநாயகர் பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்துடைய நிறுவன தலைவர் அருமை அண்ணன் எசக்கி பாண் எசக்கிராசா தேவருடைய பிறந்த நாளை காண வந்திருக்கும் மானம் காத்த மறவர் சமுதாய மக்கள் அனைவர்களுக்கும், இந்த முக்குலத்தோர் சமுதாய அனைவர்களுக்கும், ஐயா சவித்ரி தேவர் அவர்களுக்கும், இங்கே வந்திருக்கும் ஈட்டி மணி போல் ஏத்து நிற்கும் இளைஞர் பட்டாளங்களுக்கும் அண்ணன் எசக்கிராசா தேவருடைய சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். ஸ்ரீவைகுண்டம் மாநகரம் அருகிலே உள்ள பொன்னங்குறிச்சி என்ற மாநகரத்தில் கருப்பசாமி தேவருக்கும் அன்னை நம்பியம்மா அவர்களுக்கும் மூணு ஆண்மகனாக பிறந்து மூணாவது மகனாக அவதரித்தவர் தான் இந்த முக்குலத்தோர் சமுதாயத்துடைய இதய துடிப்பாக வாழ்ந்து வரக்கூடிய சமுதாயமே கொள்கை, சமுதாயமே இரண்டு கண்கள், சமுதாயமே இதய மூச்சு என்று வாழ்ந்து வரக்கூடிய அருமை அண்ணன் எசக்கிராசா தேவருடைய இனிய பிறந்த நாள் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கு. இந்த இனப்பாசத்தோடு வந்திருக்கும் நம் உள்ளங்களுக்கு ஒரு சின்ன வார்த்தையில் சொல்ல வேண்டியிருக்கு. அதாவது ஐயா pasumpon முத்துராமலிங்க தேவருக்கு சில நாய்கள் சில மயக்கம் சொல்லுது, அவர் என்னையா சொத்து இருந்துச்சு, என்னையா செஞ்சாருன்னு. பத்து லட்சம் ஏக்கருக்கு சொந்தக்காரர் இந்த உலக வரலாற்றிலே ஒரே மனிதன் ஐயா முத்துராமலிங்க தேவர். பத்து லட்சம் ஏக்கர். அந்த பத்து லட்சம் ஏக்கத்தையும் நம்ம சொந்த பந்தத்துக்கு கொடுத்தாரா, நம்ம சாதியை கொடுத்தாரா? ஏழை எளியவங்களுக்காக கொடுத்த உலக வரலாற்றிலே ஒப்பற்ற ஒரே மனிதன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அவருடைய இயக்கத்தை pasumpon முத்துராமலிங்கத்துடைய பாதுகாப்பு இயக்கமாக வைத்திருக்கும் அருமை தம்பி இசக்கிராசா தேவர் அவர்களை ஆயிரம் ஆண்டு காலம் இந்த மண்ணிலே வாழ்ந்துடுவார், வளர்ந்துடுவார், வையகத்தை ஆழ்ந்துடுவார், நுப்பா நிலரிப்பா நிலையரசு ஆண்டுடுவார், கல்பதித்த தூண் போல அருமை அண்ணன் எசக்கிராச தேவன் வாழ்க வாழ்க என்று வர சொல்லிக்கொண்டு இங்கே வந்திருக்கும் அனைத்துடைய நம் உள்ள ரத்த உறவுகளுக்கும், எங்கள் கிராமத்திலிருந்து பக்கத்து கிராமத்திலிருந்து வந்திருக்கும் மன்னர்கள் ஆண்ட பூமி, மறவர்கள் வாழும் பூமி மடத்துப்பட்டி மாநகரத்திலிருந்து வந்திருக்கும் என் அருமை அத்தான் எஸ் பி பெரியசாமி பாண்டியன் மாநில பேச்சாளர் அவர்களுக்கும், தம்பி காசி பாண்டியன் அவர்களுக்கும், வடக்கு பனவள்ளி பஞ்சாயத்து தலைவர் கரபடாத கைக்கு சொந்தக்காரர் அருமை அத்தான் இயேசு அவர்களுக்கும், பிஎம்டி காலேஜ் உடைய அவர் கொம்பையா பாண்டியன் அது பிரமசூர் அவர்களுக்கும், இங்க வந்திருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் இந்த மாரியப்பத்தினுடைய சார்பாகவும், அருமை அண்ணன் எசகித்த எசைத்த எசகிராசத்தினுடைய சார்பாகவும் மற்றும் நம்முடைய சமுதாயத்துடைய சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்று, ஈட்டி முனை போல் ஏற்று நிற்கும் இளைஞர் பட்டாளங்களுக்கு துப்பாக்கி தோட்டாக்கள் போல் பேசக்கூடியவர் என் அருமை அத்தான் எஸ்பி அவர்கள், எஸ்பி அத்தான் அவர்கள் என்று சொல்லி அடுத்து கதைக்கு வருகிறோம்.